இதாமலே எங்க மாமா வீடு. வாங்க வாங்களே.
இதான் உங்க மாமா வீடா?
ஆமாடே, வாங்க வாங்கடே. என்ன மாமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எங்க?
ஏ எங்க மாமாடே, எல்லாரும் கும்பிட்டுக்கங்க.
வணக்கம் மாமா.
கும்பிட்டுக்கிறேங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
மாமா தேயிலை வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சரியில்லைன்னா ரெண்டு கோடி ரூபா போட்டு வியாபாரத்தை பெருக்கிறியாக்கும்.
மாமாவுக்கு எப்பவுமே தமாசுதான். எங்க மாமா அத்தையை காணோம்?
ம், வெளியே போயிருக்காடே.
அடடே, அத்தையெல்லாம் பார்த்துட்டு போலாம்ல வந்தோம். என்னடே போமா.
யாரு?
அடே
ஏ அப்பு, ஏ முருகா, எப்படில இருக்க? எப்ப வந்த?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? செல்வி எப்படி இருக்கா?
நாங்கெல்லாம் நல்லதா இருக்கோம். என்ன இப்போ திடீர்னு பிள்ளைங்களா யாரு?
அத்தை இவங்களாம் என் ஃப்ரெண்டுங்க. இவன் பேர் சரவணன், இந்த பிள்ளை பேர் ரம்யா. புதுசா கல்யாணம் ஆச்சா, குத்தால சுத்தி பார்க்கணும்னு சொன்னானுவ.
அப்படியா?
எல்லாரும் குளிச்சா அப்படியே அத்தையை பாட்டு போலான்னு வந்தேன். சரி அத்தை, செல்வியை காணோம். செல்வி வந்தா ஒரு வார்த்தை சொல்லிருங்க, நாங்க கிளம்புறோம். எடே போலாமாடே?
சரி.
ஏல முருகா, என்ன பேச்சு பேசுற? வந்த கையோட வரட்டுமாங்கிற? அத்தை வீட்டுக்கு வந்தா ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கணும்னு என்ன வேண்டாமா உனக்கு? உள்ள போங்கன்னு சொல்லுதம்ல, வாங்க வாங்க.
எப்படி இல்ல
ஏல என்ன இப்படியே நிக்கிறியே? இங்கதான் நாலஞ்சு அருவி இருக்குல்ல, அதுல குளிச்சுட்டு ரெண்டு நாள் சுத்தி பார்த்துட்டு போலாம்னு சொல்லுதம்ல, உள்ள வாங்க வாங்க.
பாசக்கார அத்தடே, இங்கேயே தங்கிடுவோம்.
தங்கிருவோம். மூதி.
ஏல செல்லி, எங்கல இருக்க? யாரு வந்திருக்கான்னு பாரு.
யாருமா? வாங்கத்தா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அத்தா. அவங்க யாரு?
இவங்களா? அவங்க பேரு ரம்யா, இவன் பேரு சரவணியா. புது கல்யாண ஜோடி. நான் சொல்லல, எங்க அத்தை பொண்ணு செல்வி இதாமல.
முருகா, ஏம்ல அப்படியே நிக்க? காப்பி தனியா கலரான்னு கேட்டு வாங்கி கொடு போ. நீங்க போய் துணிமணி எல்லாம் மாத்திட்டு கை காலெல்லாம் அலுமுங்கன்னு. ஏன்பா சீலா மீன் வாங்கி குழம்பு வைக்கட்டுமா?
அதெல்லாம் எதுக்கு?
நீ சும்மா இல்ல, வராத புள்ள வந்திருக்க, நான் ஆக்கி கொடுக்க.
இல்லத்த
ஆளை பார்த்துட்டால இனி ஒரே ஆட்டம் தான்.
ஏல, உங்க அத்தை நெத்திலி மீன் குழம்பு வச்சா சூப்பரா இருக்கு. நீ நெத்திலி மீன், நெத்திலி மீன்
சொதப்பல் பொத்து போய் துணியை மாத்துங்க போங்க.
அவன் அவனுக்கு ஒரு ஆள் இருக்குதான் செய்யுது.
உங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ஜொலிக்கிறாளே.
டீயில போட்டதெல்லாம் போதும், ஒரு கிலோ சீலா மீன் வாங்கிட்டு வாங்க.
இந்நேரம் எங்கெல்லாம் கிடைக்கும்? பருப்பு வச்சு அப்பளம் பொரிச்சு கொடு.
நூறு ஏக்கர் தென்னை தோப்பும் ஐம்பது ஏக்கர் வாழை தோப்புமா வாங்கி போட்டிருக்கோம். பொண்ணை கட்டி கொடுக்க ஒத்த ரூபாய்க்கு வக்கு இல்லாம தானே இருக்கும். என் அண்ணன் மகன் முருகனை விட்டா ஒத்த காசு இல்லாம உன் பொண்ணை கட்டிக்க யாரு இருக்கா? அவனுக்கு மீன் வாங்க கொள்ள எடுக்கா, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுதோம்ல. சீலா மீனை வாங்கிட்டு வர சொன்னா கோட்டிக்கார மனுஷன் விரால் மீனை வாங்கிட்டு வந்து நிக்கிறார். அறுதலி மீன் அருவாமனைக்கு நிக்குதான் பாரு.
என்னங்க தது? கொஞ்சம் நகருங்க.
ஆம்பளை பிள்ளைக்கு என்ன பூ தெரியும்?
அட கொஞ்சம் நகருங்க அத்தா, ஒரு மணி நேரம் அந்த வெட்டுறது. நகருங்க.
ஐயோ என்ன புண்ணி,
நகருங்க அத்தா. ஐர மீன்ல இருந்து திமிங்கல வரைக்கும் நான் பார்க்காத மீனா இப்ப பாருங்க.
மாமா மாதிரி அருவாவும் மழுங்கலா இருக்கே.
அடடே, மருமவன் என்னமா வெட்டுறாப்ல, பாக்குறதுக்கு பத்து கண்ணு போதாது போல் இருக்கு.
ஆமா, அவன் பல வருஷமா இதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன சொல்ற?
இல்லங்க அத்தை, இந்த மாதிரி மீன்லாம் வெட்டி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம்ல, அத சொல்றேன். இல்லடே.
அப்படியா? வெட்டு வெட்டு.
அத்தா இப்ப குழம்பு வைங்க.
என்னம்மா மீனா வைக்க போற?
ஆமா செல்லி. செல்லி, நீ இவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் நம்ம ஊரை சுத்தி காட்டிட்டு வானே. நீ போயிட்டு வரதுக்குள்ள நான் மீன் குழம்பு வச்சு வைக்க. போயிட்டு வாங்க.
இங்கிட்டு திரும்பு. எடுக்கல, எடுக்கு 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 எடுக்கு.
தப்பான ஆட்டம் ஆடிட்டு டான்ஸ் ஆடுற.
ஏல, ஒரு சீட்டு வந்து நான் ஜெயிக்க வேண்டிய காடு இல்ல.
எப்பா முருகா?
ரம்யா, உனக்கு தாவணி சூப்பரா இருக்கு.
என்னங்க அத்தை?
அந்த பிள்ளைங்க கல்யாணமான பிள்ளைங்கல்ல, அதுங்க படுக்க அந்த ரூமை ஒதுக்கி வச்சிருக்கேன். அதுங்களை அங்க படுக்க சொல்லுன்னு.
சரிங்க அத்தை. டேய் எந்திரிக்க, ரெண்டு பேரும் போய் அந்த ரூம்ல படுங்க.
தனியா எதுக்குடே?
இல்ல
ஏலே, நீங்க ரெண்டு பேரும் இப்ப புருஷன் பொண்டாட்டில ஞாபகத்துல வச்சுட்டு போங்க.
போ அசத்து.
சிரிக்காத போங்க. ஏல, பேருக்கு தான் புருஷன் பொண்டாட்டி, மூடு மாதிரி தொலைஞ்சிட போகுது. இருங்கடே, ரெண்டு கை நானே போறேன்.
முருகாத்தா.
என்ன செல்வி, இருங்கடே, இதோ வர்றேன்.
அடப்பாருல, இங்க ஒரு படம் ஓடுது.
எல்லாருக்கும் பால் சூடு பண்ணி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு மட்டும் பூஸ்ட் குடிங்க. இனிப்பு கரெக்டா இருக்கா?
ஆ இருக்கு. செல்வி, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்னங்க அத்தா?
ஆ, அது வந்து நேரம் வரப்ப சொல்றேனே.
என்ன பாக்குற? அடுத்து எந்த ஊரோ யாருக்கு தெரியும்? நம்ம பொழப்பே நாரி போச்சுல. கடை போடல கல்லாட்டம் ஆடாம.
டேய் கவிச்ச, நீ கட்டில படுத்துக்க, நான் பாயில படுத்துக்கிறேன்.
வேண்டாம் ரம்யா, நீ கட்டில படுத்துக்கோ.
வேண்டாம், நீ கட்டில படுத்துக்க, நான் பாயில படுத்துக்கிறேன்.
எதுக்கு நீ கட்டில படுத்துக்கோ?
சரி, எதுவும் வேண்டாம். என் மனசுல ஒண்ணு இல்ல, உன் மனசுலயும் ஒண்ணு இல்லல்ல?
என் மனசுலயும் ஒண்ணு இல்ல.
அப்புறம் ரெண்டு பேரும் கட்டில படுப்போம்.
ஐயோ வேணாம்ப்பா.
ம், அப்ப ரெண்டு பேருக்கும் பொதுவா இந்த தலைக்கண்ணே நடுவுல வச்சுப்போம், ஓகேவா?
அப்போ சரி.
ம், அப்ப லைட் ஆஃப் பண்ணவா?
லைட் ஆஃப் பண்ணு, நைட்லாம் போடணும்.
ம், ரொம்ப விவரமா இருக்கிற மாதிரி தான் நடிக்கிற.
ம் ம்
ம் ம்
ம் ம்
என்ன சரவணா, ஒண்ணு இல்லன்னா?
ஒண்ணு இல்ல. ஒண்ணு இல்லைன்னா விட.
ஓ மனசுல ஏதோ இருக்கு.
ஒண்ணு இல்ல.
இருக்கு.
ஒண்ணு இல்லைங்கிறல்ல.
அப்ப என்ன பார்த்து படு,
ஆ
என்ன பாரு.
அந்த பசங்களோட சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஸ்டேஷன் கொண்டு வந்தாச்சு. இவங்க சரவணனோட அப்பா மாமா, இவங்க சொதப்பலோட அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி, இவங்க நெத்திலி முத்துவோட அப்பா அம்மா ரெண்டு தங்கச்சிங்க, இவங்க கணேசனோட அம்மா ரெண்டு அக்காங்க. இவங்க எல்லாரையும் விசாரிச்சு.
என்னமாமா வியாபாரத்துக்கு போகலையா?
எங்க பாருல
இன்னைக்கு சனிக்கிழமை வியாபாரத்துக்கு போல.
நேத்துக்கும் போகல, வாரத்துக்கு ரெண்டு சனியா வருது.
இல்ல மண்டே கீறாம போறியா? ஏன் தம்பிகளா, உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இந்த கிறுக்கு பயிலோடு சுத்திட்டு அலையறீங்க. வாடி போலாம்.
மாமா டாட்டா பிர்லாவோட தான் சேருவார்ல அத்தை.
புள்ளைகிட்ட சொல்லிட்டு வாரேங்கிறல்ல. அப்பா முருகா, பக்கத்து ஊர்ல தெரிஞ்சவங்க கல்யாணம் போயிட்டு வரேன்.
ஆ
சமைச்சு வச்சிருக்கேன், அவ எடுத்து வைப்பா, சாப்பிட்டுருங்க, வந்துடுறேன்.
ஆ
புள்ளைகிட்ட சொல்லிருக்கேன், வரேன்.
இல்ல வரியா?
வரோம்ல, புள்ளைகிட்ட பேச விடாம.
ஏடே ரெண்டு பேருமே வெளியில போயிட்டாங்க. நான் செல்வி கிட்ட முக்கியமான விஷயம் பேசினேன், பேசிட்டு வந்துடல.
தெரியும்ல பொடி முன். ரம்யா பையா இருக்கு, உள்ள செல்பான் வேற இருக்கு. கடை கடிச்ச நிலவரம் தெரிஞ்சுப்போம்.
ஹலோ, யார் பேசுறது?
யாரு? மணியா? நான் சொதப்பல் பேசுறேன்டே.
இல்ல சொதப்பல, எங்க இருந்துடா பேசுற? நீயும் உன் ஃப்ரெண்டுகளும் சேர்ந்து நகைப்பணத்தோட மாவனி பணம் கட்டிட்டு போயிட்டியாமே. எல்லாம் இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஆடி பின்னிட்டோம்ல. ஆனா ஒரு சந்தோஷமான விஷயம் டே, மாடசாமி அண்ணன் ஸ்டேஷன்ல கூட்டு போய் பின்னி எடுத்தாங்களே, உங்களையும் தேடி ஊருக்கு போயிருக்காங்களே. சரிடே, இப்ப நீ எங்க இருந்து பேசுற?
சரில, நான் அப்புறம் பண்றேன்.
ஏய், ஆன் பண்ணாத, ஆன் பண்ணாதன்னு சொல்றேன்ல, அறிவு இருக்கா? உன்னை யார் இதெல்லாம் எடுக்க சொன்னது? தேவையில்லாம நோண்டிக்கிட்டு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ஏன் வேண்டாத வேலையை பாக்குற?
யாரு வேண்டாத பார்த்தா? இப்ப பேச பேச எல்லா விவரமும் தெரிஞ்சது. எங்க முதலாளி மார்க்கெட்டால எல்லாரும் மாட்டிட்டாங்களா? பத்தாவதுக்கு எங்களை தேடி ஊருக்கு வேற போயிருக்காங்களா தெரியுமா உனக்கு?
என்ன ரம்யா, என்ன ஆச்சு?
எல்லாம் அப்புறம் சொல்றேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
என்ன செய்யணுங்கிற?
வேற எங்கேயாவது போகணும்.
இப்படியே ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு இருந்தா எப்படி? நமக்குன்னு ஒரு ஆளாவது வேணாமா?
ஏன் இல்ல, எல்லாரும் திருச்செந்தூர் போவோம்ல, அங்க சித்தப்பா வீடு இருக்கு, அங்க எல்லாரும் தங்குவோம். அங்க நரைக்குடன்னு ஒரு அண்ணன் இருக்காரு, பெரிய ஆளு, எனக்காக என்ன வேணா பண்ணுவாரு.
சரி, நாம இப்ப கிளம்புறோம் ரம்யா.
என்னத்தா என்னாச்சு?
செல்வி, ஒரு முக்கியமான விஷயமா திருச்செந்தூர் போறோம்.
அத்தான் கண்டிப்பா போகணுமா அத்தான்?
ஆமா செல்வி.
நான் வேணா பக்கத்து வீட்டு அக்கா ஃபோன் நம்பர் தரேன், ஃபோன் பண்றீங்களா?
ஆ
நாளைக்கு நான் டூருக்கு போறேன், வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் அத்தான்.
சரி செல்வி, அத்தையே வருத்தப்பட வேணாம்னு சொல்லி செல்வி.
போயிட்டு வரோம் செல்வி.
சரிதான்.
வரேன் செல்வி.
வரோம் செல்வி.
வரேன் செல்வி.
சரி
செல்வி, போயிட்டு வரேன், பாய்.
ம்.
செல்வி வரட்டுமா?
சார், அவங்க இங்கே தான் வரணும்னு இல்லையா சார்? ஓடி போனவங்க ஆந்திரா, கர்நாடகா, மும்பைன்னு போயிருக்கலாம் இல்லையா? நாம ஏன் அந்த கோணத்துல பார்க்க கூடாது? சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே சார், ஒரு குட் நியூஸ். உங்க பொண்ணோட செல்லுக்கு கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செல்லு ஆன் ஆயிருக்கு. அதுல தென்காசி செங்கோட்டை டவர்னு தெரியுது. இந்த குரூப்ல யாராவது தென்காசி செங்கோட்டை ஆளுங்க இருக்காங்களான்னு விசாரிக்கிறேன். செங்கோட்டை பக்கம் சொந்தக்காரங்க எவன்டா இருக்காங்க சொல்லுங்கடா.
எங்களுக்கு யார்
செங்கோட்டை பக்கம் என் தங்கச்சி இருக்காயா?
ராசி, யாரையும் விடாத, எல்லாரையும் தூக்கு. போ. யோ யார் யா நீங்க? யோ யார் யா நீங்க? என்ன மச்சான் எப்ப வந்தீங்க? எதுக்கு எல்லாத்தையும் மட்டும் உடைக்கிறாங்க? யார் இவங்க?
தெரியல மச்சான், வீட்டை கேட்டாங்க.
இவன் தான் தங்கச்சி வீட்டுக்காரனா? டேய், எங்கடா எங்க வீட்டு பொண்ணு?
உங்க வீட்டு பொண்ணா?
டேய், அடிச்சு தூக்குடா. டேய், உண்மை வர வரைக்கும் ஒரு பையன் விடாதீங்க.
அடிடா. அம்மா.
ஐயோ, ஏய், சண்டாள பாவிங்களா? யார்ல நீங்க ஊட்ட உடைக்கிறீங்க? யார் நீங்க? ஐயோ, அவரை வேற அடிக்கிறீங்க. எனக்கு ஒண்ணும் புரியல ஐயா.
ஏய், வாய மூடுறே. நூறு பவுன் நகை ஒரு லட்சம் ரூபாய் பணத்தோட உன் மருமக கூட்டு வந்தானே, அந்த பொண்ணு எங்கடி?
பொண்ணா?
ஏய், ஒளிச்சு வச்சிருக்கிற என் பொண்ணை ஒப்படைச்சா உன்னை உயிரோட விட்டுறேன்.
எனக்கு ஒண்ணும் தெரியாதியா, என் மருமகன் தான் கூட்டிட்டு வந்தா.
எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், என் பொண்ணு எங்கன்னு சொல்லு.
எனக்கு ஒண்ணு வேணாம் ஐயா. என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குத்தாலத்தை பார்க்கணும்னு வந்தாங்க. பாவி மக, அந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்கான்னு கூட நான் பார்க்கலையா. ஒரு நாள் தான் தங்குனாங்க, இப்ப எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. அவங்க போறப்ப வீட்டுல என் மவதாயா இருந்தா.
இப்போ மக எங்க?
மவ ஸ்கூல் டூருக்கு போயிருக்கையா, நாளைக்கு தான் வாரேன்.
இவன் மக வர வரைக்கும் இவங்க எல்லாரும் நம்ம கண்ட்ரோல் வைங்கடா.
என்னங்க
மரும மருமன்னு சொன்னியே, பாத்தியா என் நிலைமை என்னாச்சு பாரு. சரிக்குள்ள
நான் என்னங்க?
ஏய் சொதப்பல, இந்த ஊர் சேஃப்டி தானே?
ஏ ரம்யா, உங்க அப்பா தலைகீழ நின்னாலும் இந்த ஊரை கண்டுபிடிக்க முடியாது.
உங்க சித்தப்பா வீடு எங்கடா இருக்கு?
இல்ல, அங்கதான்ல போறோம். அண்ணா, முத்தாரம்மன் கோயில் தெரு போனோம். எவ்வளோண்ணே கேக்குறீங்க?
நூறு ரூபா கொடு.
நூறு ரூபாவா? சரி ஏறுண்ணே, ஏறுங்களேன். அண்ணே நேரா போய் திரும்புங்கண்ணே.
இருபது வருஷமா ஆட்டோ ஓட்டுறோம்ல, எங்களுக்கு தெரியும்.
சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம். என்ன சுடல மாதிரி தெரியுது? ஏ வண்டியை நிப்பாட்டுறா. ஏல சுடல, என்னல இந்த பக்கம்?
ஒண்ணும் இல்ல சித்தப்பா, என் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆச்சு, திருச்செந்தூர் கோயில்ல போய் சாமி கும்பிடணும் போனோம், கும்பிட்டாச்சு, அதான் ஊருக்கு போயிட்டு இருக்கு சித்தப்பா.
அதுக்காக அப்படியே போயிடுறதா? இந்த ஊர்ல சித்தப்பன் ஒருத்தன் உயிரோட இருக்கேன்டே. ஏல வா வீட்டுக்கு போலாம்.
இல்ல சித்தப்பா.
அப்புறம் உன் சித்தப்பன் உயிரோட இருக்கேன்றதை மறந்துடல.
சரி வரேன் சித்தப்பா.
சொதப்புல நல்லா தான் நடிக்கிற.
கொஞ்சம் பேசாம இருக்கியா? சூழ்நிலை தெரியாம பேசுற.
வாங்கப்பா உள்ள வாங்க.
ஏய் வாங்கடே வாங்க சித்தப்பா.
யார் வந்திருக்கான்னு பாரு.
யாரு
தெரியுதா? நம்ம சவுந்தரபாண்டியன் மகன் சுடல.
எப்படி இருக்க பாட்டி?
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. உன் கல்யாணம் வரல இருப்பனா தெரியல.
அதெல்லாம் போக மாட்டேன், என் கல்யாணத்தை பக்கமும் போவியா? சித்தி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாதான் இருக்க. அதான் வந்துட்டீல.
ரஞ்சிதா, பிள்ளைகள்லாம் வந்திருக்கு, ஏதாவது செஞ்சு கொடு.
ஆ, இங்க என்னமோ கொட்டி வச்ச மாதிரில பேசுறியே. வீட்டை சுத்தி களிமண்ணு தான் கிடக்குது, அதுல வேணா ஆப்பம் சுட்டு போடட்டா?
வேணாம், நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏன் சொல்ல மாட்டிய? உம்ம வீட்டு சனம்ல வாய்க்கு ருசியா வாங்கிட்டு தான் வருவிய.
தெரியாம வாயை கொடுத்துட்டேன்.
இதுக்கு மட்டும் துட்டு எங்க இருந்து வருமோ?
அம்மா தலையை வாரி விடுமா.
இதுல இந்த சனிய வேற திரும்பி தொலை. ச்சே, அறுக்க மாட்டாதவ இடுப்பு சுத்தி அறுபத்தேழு பண்ண அருவாளாம். சோத்துக்கே உப்பு இல்லையா, சொந்தத்துக்கு பிரியாணி கேக்குதான்.
எங்க சித்தி அப்படிதான். இப்ப தெரியுதாம்ல நான் ஏன் ஆட்டோல யதார்த்தமா வந்த மாதிரி வந்தேன்னு. எங்க சித்தப்பா நல்லவர் தான், ஆனா எங்க சித்தி தான் ஒரு மாதிரி. கொஞ்சம் பொறுத்துக்கோங்கடா, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
சரிடே, சமாளிப்போம்.
சரிடே.
சரி வா.
வா.
அம்மா, அந்த அக்கா கூப்பிடுறாங்க. கூப்பிடுறாங்கள, போயிட்டு வா. என்னக்கா?
ம், இரு.
ஆ, வேண்டாம்க்கா, அம்மா திட்டுவாங்க.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க. அம்மா கிட்ட சொடல் என்ன வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லு, புரியுதா?
ம்.
ம்.
ஆ, அழாத, எப்ப பார்த்தாலும். அம்மா, என்னம்மா அந்த அக்கா கொடுத்தாங்க? இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வர? நான் வேணான்னு தாம்மா சொன்னேன், அந்த அக்கா தாம்மா கொடுத்தாங்க. சரி சரி, அங்க வை.